அன்பார்ந்த நேய நெஞ்சங்களுக்கு அழகான காலை பொழுது வணக்கங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalini. தினமும் ஒரு திருக்குறள் பகுதியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய திருக்குறள் பால் அறத்துப்பால், அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து, குறள் 2. கற்றதனால் ஆய பயனென்கோல் வாலறிவான் நற்றால் தொழார் எனின். கற்றதனால் ஆய பயனென்கோல் வாலறிவான் நற்றால் தொழார் எனின். இதன் பொருள், தூய அறிவினை உடைய இறைவனின் நல்ல அடிகளை தொழாமல் இருப்பவரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? எதுவும் இல்லையே என்பது இதன் பொருளாகும். மீண்டும் இன்னும் ஒரு திருக்குறள் பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalini.